ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் online astro tv இணைந்து நடத்தும்
மாபெரும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும். கோடிகளில் பணம் கொடுக்கும் முப்பத்தி இரண்டு டு முப்பத்தி மூன்று மாயாஜால எண்களின் ரகசியங்கள்.
வகுப்பு நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: தொழில் வெற்றி தரும் எண்கள்,
வருமானம் மற்றும் லாபம் தரும் எண்கள்,
திடீர் அதிர்ஷ்டம் தரும் எண்கள்,
சகல பிரச்சனைகளை தீர்க்கும் எண்கள்.
முப்பத்தி இரண்டு டு முப்பத்தி மூன்று மொபைல் எண் சொல்லும் ரகசியங்கள்.
முப்பத்தி இரண்டு டு முப்பத்தி மூன்று பெயர் எண் கூட்டு எண் சொல்லும் ரகசியங்கள்.
முப்பத்தி இரண்டு டு முப்பத்தி மூன்று நிறுவன பெயர்கள் சொல்லும் ரகசியங்கள்.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெற்றி பெற்ற சாதனையாளர்களின் உதாரண விளக்கங்கள்.
வகுப்பு ஆசிரியர் ராஜநிலை எண்கணித மற்றும் வாஸ்து ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள். மக்கள் தொடர்பு அலுவலர் P R O A U F Sahadev எண்கணித மற்றும் வாஸ்து ஜோதிட மையம், சேலம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று நான்கு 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 ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்று மற்றும் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு மூன்று இரண்டு எட்டு எட்டு மூன்று இரண்டு.